வணக்கம். சற்று முன் பதினெட்டு மாத நிலுவை நிறுத்தப்பட்ட D A அகவிலைப்படி அரசு ஊழியர்களுக்கு இரண்டு மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளிவந்துள்ளது. இது குறித்து விவரங்களை பார்ப்போம். அரசு துறையில் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் அகவிலைப்படி அகவிலைப்படி நிலுவைத் தொகை, புதிய ஊதிய குழு சார்ந்த தகவல்கள், சம்பள உயர்வு கணக்கீடு பற்றிய அறிவிப்புகள் அவ்வப்போது வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டில் அரசு ஊழியர்களும் ஓய்வூதியர்களும் அரசு அகவிலைப்படி அரியர் தொகையை வழங்குவது சார்ந்து ஒரு பெரிய அறிவிப்பை வெளியிடும் என்று நம்பினார்கள். ஆனால் அறிவிக்கப்படவில்லை. என்சிஜேசிஎம்மின் செயலாளர் சிவகோபால் மிஸ்ரா நிதி அமைச்சகத்துக்கு எழுதிய கடிதத்தில் கோவிட் பத்தொன்பது தொற்றுநோய் காலத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பதினெட்டு மாத கால அகவிலைப்படி, அகவிலை நிவாரணம், டிஏ டிஆர் ஆகியவற்றின் நிலுவைத் தொகையினை விடுவிக்குமாறு வலியுறுத்தியுள்ளார். உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புகளின்படி நாட்டின் பொருளாதார நிலைமை திருப்திகரமாக இருப்பதை கருத்தில் கொண்டு கோவிட் பத்தொன்பது தொற்றுநோய் காலத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு செலுத்த வேண்டிய பதினெட்டு மாத அகவிலைப்படி, அகவிலை நிவாரணம் நிலுவைத் தொகையினை ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு திருப்பித் தர வேண்டும் என்று நாங்கள் அரசிடம் கோரி வருகிறோம் என்று அவர் எழுதினார். இந்த நிலையில் ஒருவேளை D A arrear வழங்கப்பட்டால் எவ்வளவு தொகை கிடைக்கும்? இதில் கிடைக்கக்கூடிய தொகை ஊழியர்களின் சம்பளம் மற்றும் தர ஊதியத்தை பொறுத்திருக்கும். லெவல் ஒன்று பணியாளர்கள் தோராயமாக குறைந்தபட்சம் பதினோராயிரத்தி எட்நூறு ரூபாய் முதல் அதிகபட்சமாக முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு ரூபாய் வரை பெறுவார்கள். லெவல் பதிமூணு பணியாளர்கள் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்தி இரநூறு ரூபாய் முதல் இரண்டு லட்சத்து பதினெட்டாயிரத்தி இரநூறு ரூபாய் வரை கிடைக்கும். லெவல் பதினாலு ஊழியர்கள் குறைந்தபட்சம் ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய் முதல் அதிகபட்சமாக இரண்டு லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்தி நூறு ரூபாய் வரை பெறுவார்கள். இருப்பினும் இங்கே குறிப்பிடப்பட்ட புள்ளி விவரங்கள் தோராயமானது. பணியாளர்கள் பெறக்கூடிய உண்மையான தொகை என்பது மாறுபடலாம். மோடியினுடைய அரசு இந்த முடிவின் காரணமாக கோடிக்கணக்கான மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் பணவீக்கத்திலிருந்து நிவாரணம் பெறுவார்கள். இருப்பினும் மத்திய அரசு தரப்பிலிருந்து பதினெட்டு மாத அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரண நிலுவைத் தொகை வழங்குவது குறித்து எந்த விதமான அதிகாரபூர்வ அறிவிப்பும் தற்போது வரை வெளிவரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.